இஸ்லாம் வந்துருவாருன்னு சொல்றீங்களே, அங்கே கூடாரம் காலி ஆயிட்டு இருக்கு, சலப்புகளுடைய கூடாரம் தெரியுமா? எந்த உலகத்துல உட்கார்ந்துருக்கீங்க? சவுதி ஜாலியாத்து ஏசி ரூம் உள்ள போயிட்டா உலகத்துல என்ன நடக்குன்னு தெரியாதா? சவுதி சல்லி பார்த்ததுல சலபி கொள்கை செதறி சின்ன பின்னமாயிட்டு இருக்குன்னு தெரியாம இருக்கு போல. போய் பாருங்க, சலப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இப்ப மாநாடு நடத்தி இருக்கிறோம். எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கின்றார்கள் என்று பாருங்க.
إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
ஜாக்கினுடைய கோட்டையாக திகழ்ந்த அந்த கோயம்புத்தூர்லாம் தவிடு பொடியாகிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல ஜாக்கினுடைய மாநில மாநாடு, மாநில மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை பாருங்க, THOWHEED ஜமாத்து போட்ட தெருமுனை கூட்டத்தை பாருங்க. மகாலுக்குள்ள வச்சு மாநில மாநாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாம வந்து தெருமுனை கூட்டத்துக்கு இடம் பத்த மாட்டேனுது. இப்படியான நிலைமையா இருக்கு. வருவாராம் இஸ்லாம் வருவாராம், மணப்பால் குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? இந்த மாதிரி வந்துகிட்டு மக்கள் சாறை சாறையாக ஏகத்துவத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற அந்த ஒரு அடிப்படை விளங்காம, இந்த சொல்லுவாங்கல்ல, பூனை வந்து கண்ணை மூடிட்டா உலகமே இருந்துச்சுன்னு நினைக்குமா, அந்த மாதிரி இவர் போய் ஜாலியாத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு உலகத்துல வந்து எல்லாருமே சலபி ஆயிட்டாங்க உல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி நினப்பு, மனசுல நினப்பு தான் பொழப்ப கிடக்குன்னு சொல்லுவாங்க. சரியா? உலகத்துல என்ன நடக்குதுன்னு பார்க்கணும், சிந்திச்சு பார்த்தா தெரியும், வந்து ஆய்வு செஞ்சு பார்த்தா தெரியும் எவ்வளவு பேர் வந்து இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்றத வந்து வெளியே வந்து பாருங்க என்பதை அப்பாஸ் அலி அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றேன்.